இடைத்தேர்தல்கள் வரும்போது ஆட்சியாளர்கள் காட்டும் வேகம் ஏன் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளும் போது இல்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பல்வேறு பகுதிகள் வெள்ளக்காடாகி இருக்கின்றன. குறிப்பாக விழுப்புரம், கடலூர் மாவட்டங்களில் கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதேபோல திருவண்ணாமலையில் ஏற்பட்ட மண் சரிவில் ஏழு பேர் உயிரிழந்தார்கள். பல்வேறு பகுதிகளிலும் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ஏராளமானோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் ஒரு இடைத்தேர்தல் வந்தால் ஆளும் தரப்பு இருபது பூத்திற்கு ஒரு அமைச்சர், எம்பி என்று பொறுப்பாளர்களை நியமித்து பம்பரம் போல களப்பணியை மேற்கொள்கிறது. தேர்தல் வெற்றிக்காக அவர்கள் காட்டும் ஆர்வத்தை பெரும் துயரில் மக்கள் சிக்கியிருக்கும் வேளையில் அடிப்படை தேவைகளை தீர்க்கும் பணியில் ஏன் காட்டவில்லை? ஒவ்வொரு முறையும் இயற்கை சீற்றத்தால் மக்கள் பாதிக்கப்படுவதும் அதற்கு காரணங்களை மட்டுமே அரசு சொல்வதும் வாடிக்கையாக உள்ளது என்று அவர் கூறியுள்ளது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.